Villupuram மாவட்டம் கண்டமங்கலம் ரயில்வே கிராசிங்கில் உயர்மட்ட மேம்பால பணி நடைபெற்று வருவதால் இன்று முதல் வாகன போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவலுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், மேம்பால பணியால பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி வழியாக நாகப்பட்டினம் வரையிலான நூத்தி தொண்ணூத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலையாக மாற்றும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் Villupuram அருகே உள்ள ஜானகிபுரம் பகுதியில் இருந்து வில்லியனூர் வரையில் நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணிகள் தொண்ணூறு சதவீதம் அளவிற்கு முடிவடைந்திருக்கிறது. இந்நிலையில் கண்டமங்கலத்தில் உள்ள ரயில்வே கிராசிங்கில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இப்பணிகளுக்காக அந்த பகுதியில் இன்று முதல் வாகன போக்குவரத்திற்கு தடை செய்யப்பட்டு Villupuram புதுச்சேரி இடையிலான தேசிய நெடுஞ்சாலை மூன்று மாதங்களுக்கு மூடப்படுவதாக நகா எனப்படும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி செல்லும் வாகனங்களும் அதே போல் புதுச்சேரியிலிருந்து Villupuram செல்லும் வாகனங்களும் இன்று முதல் மாற்றுப்பாதையில் செல்ல தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதன்படி இன்று முதல் விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி மார்க்கமாக செல்லும் வாகனங்கள் அனைத்தும் திருவண்டார் கோயில் வரை சென்று அங்கிருந்து கொத்தபுரி நத்தம், சின்னபாபு சமுத்திரம், அரியூர் வழியாக வில்லியனூர் சென்றடையவும், அதே போல் அதே புதுச்சேரியிலிருந்து Villupuram மார்க்கமாக செல்லும் வாகனங்கள் அனைத்தும் அரியூர், சிவராந்தகம், கீழூர், மண்டகப்பட்டு, திருபுவனை வழியாக Villupuram சென்றடையவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாற்று வழி வழி காரணமாக விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரிக்கும் புதுச்சேரியிலிருந்து விழுப்புரத்திற்கும் இன்று முதல் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றி செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டிருப்பதால் வாகன ஓட்டிகளுக்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த போக்குவரத்து தடை காரணமாக கண்டமங்கலம் ஒரு தனித்தீவாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கண்டமங்கலத்தில் வசிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் விழுப்புரத்திற்கும் புதுச்சேரிக்கும் செல்ல வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையே பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சூர்யா.
கண்டமங்கலம் மேம்பால பணிகள் குறித்தும் இதனால் பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமங்கள் குறித்தும் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.